ஜனங்க கிட்ட கூட ஊழியம் செஞ்சிடலாம், இந்த பதவி அதிகாரத்தில் பணத்தில் இருக்கிற ஜனங்கிட்ட ஊழியம் செய்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் தான் கிருபை. நம்ம அவங்ககிட்ட ரெக்கமெண்டேஷன் வேணால் அவன் ஏதாவது தருவான்னு சொல்லிட்டு போனால் தான் பிரச்சனை. Anointing, I'm talking about anointing. இந்த மனுஷன் அப்படியே நடந்து வருகிறார். யாத்திராகம புஸ்தகம் மூணாவது அதிகாரத்தில் ரொம்ப லோல்பட்டு கடைசியாக வந்து சேர்ந்தாச்சு மீதியான் தேசத்தில். என்ன நாற்பது வருஷம் அங்கே எகிப்தில் லோல்பட்டாச்சு, இங்கே நாற்பது வருஷம் இங்கே வீட்டோட மாப்பிள்ளை வந்து லோல்பட்டாச்சு. சகஜமான வார்த்தையில் பேசுகிறேன், தவிர எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஒரு அடையாளமும் ஒரு ஐடென்டிட்டியும் கிடையாது. ஏதாவது மோசே செஞ்சாரான்னு பார்த்தா ஒன்றும் இல்லை. அங்கே கொலை பண்ணார் சொல்கிற மாதிரியா இருக்குது. எதான் நம்ம மேட்ரு பேக்ரவுண்டு. எவனா பேக்ரவுண்ட் செக் பண்ணானாக்கா நம்ம மனசாட்சி இல்லை நம்ம கூட நெருங்கி பழகின போதகர் இல்லை நம்ம நம்ம கூட நெருங்கி பழகின விசுவாசி. இப்போ என்ன எடுத்துக்கொள்ளுங்க, என் கூட இருபத்தஞ்சி வருஷம் பயணப்படுறவங்களுக்கு என்னோடய எல்லா விஷயமும் தெரியும், இன்னும் அவுட்டு தெரியும், பணம் வந்ததும் தெரியும், பணம் இல்லாத இருந்ததும் தெரியும், எப்படியெல்லாம் துரோகங்கள்லாம் கடந்து வந்தேன்னு தெரியும், எல்லாமே தெரியும். அதே மாதிரி எனக்கும் அவங்களும் இப்போ ரெண்டு பேருக்குமே தெரியுது வச்சுக்கொள்ளுங்க. ரெண்டு பேருமே என்ன நாங்கள் நினைப்போம் சொல்கிறேன், நம்ம ஒன்றும் பெரிய ஆள் இல்லையா, நான் நேற்று பட்டம் கஷ்டம், போன வாரத்தில் கஷ்டம், இந்த வாரத்துலேயும் விசுவாசி கஷ்டம், போன வாரம் எனக்கு கஷ்டம் வரப்பே தெரியும் எவனோ ஒருத்தன் மாட்ட போகிறான் அதே மாதிரின்னு. இல்லைன்னா நான் என்ன செய்வேன், பொல்லாத ஃப்ராடு பையன் அப்படின்றவேன். அதனால் முன்னாடியே எனக்கு ஒரு பாடத்தை கருத்து கற்றுக் கொடுக்குறாரு ஃபார் நோ ரீசன். ஐயா இது தேவையா ஐயா எனக்கு, நான் பாட்டுக்கு ஏன் ஊழியம் பண்ணி கொண்டிருக்கேன். நீ அந்த பாதையில் கடந்து போகணும். அது நோயாக இருக்கலாம், அது வந்து ஒரு போலீஸ் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஒரு கோர்ட்டு ப்ராப்ளமாக இருக்கலாம், ஒரு சட்ட பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு சும்மாவே பழிபாவங்களாக இருக்கலாம், வீண் பொய் வழக்குகளாக இருக்கலாம். நம்ம விசுவாசி அடுத்தது வாங்கின்னு வருவோம் அந்த வரைக்கும் ஒரு வழக்கை. அப்போ அவருக்கு உட்காந்து நம்ம எல்லாம் பார்க்கணும். அப்போ அது கட்டாயம் இல்லை, அதாவது புரிந்து கொள்ளுதலுக்கு சொல்கிறேன், கேஸு சொல்கிறாங்க. நீங்கள் அவனை எடுத்தோன்னே பாவியை சித்தரிக்கக்கூடாது. உலகமே சொல்லணும், ஐயோ கிரிமினல் கேஸ்னா ஐயோ அப்படின்னு. மோசே ஓடி வந்தாரையும் நம்மால் ஓட முடியாது, எல்லாம் மாட்டின்னு இருக்காங்கல்ல, ஃபேமிலி, வீடு, வாசல், டக்குன்னு அது பெரிய காலகாலமாக ஃப்ராடு கிடையாது. இவன் போய் ஏதோ ஒரு விதத்தில் கரையாயிடுச்சு. ஆ இப்போ நான் நுர தள்ளி வர ஊழியக்காரன் தான் என்ன சொல்வேன், கரை கட்டு நுர தள்ளுனா தான் அது பொல்லாத ஃப்ராடாக இருக்குது, அது அவ்வளோதான். பாவம் இவ்வளோ நாள் பயணப்பட்டவன் வந்து நொந்துருவான். இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லி ஆத்துமாவை இழந்திருக்கான். அதை பற்றி யாரும் கவலைப்பட்டதும் இல்லை, அவ்வளோதான். அது இவன் போனால் இவங்க அண்ணன் வருவான், இது ஒன்று போனால் ஒம்பது வரும்னு சொல்லிட்டு கோட்டை விட்றது தான் இது. ஆனால் நம்ம அந்த பனுபவத்தின் வழியே போ கடவுள் போ ஆண்டவர் நடத்துகிறப்போ நம்ம புரிந்து கொள்ளணும். பின்னாடியே நம்ம அண்ணன் ஒருத்தன் வரான், தம்பி ஒருத்தன் வரான், இந்த வழியாக வரப்போகிறான், அதான் கர்த்தர் நம்மளை காட்டுறாரு. இந்த இருபத்தஞ்சி வருஷமாக நான் அப்படி சேர்த்து.